Hi friends, good morning. நம்ம இன்றைக்கி வந்து பாலக்கீரையை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்மளாம் ஹோட்டலில் போனாக்க ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுவோம் இல்லைங்களா, பாலக்கை வச்சு எதனா ஒரு டிஷ் பண்ணலான்னு. அது வந்து ரொம்ப அயன் அதிகமாக இருக்குது. ஸ்பினாச் அது வந்து சூப்பரான உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு இது. நம்ம இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். ஸ்பினாச் கீரையை வந்து நம்ம இந்த மாதிரி வேரெல்லாம் கட் பண்ணி நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இலையை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். அது வந்து இப்போ வந்து ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். ஹாட் வாட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ஆட் பண்ணுறோம். அதில் வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா அப்படியே இது இதாகணும். இது உள்ள அப்படியே தள்ளி விட்டுக்கலாம். ஒரு 2 கட்டு கீரை எடுத்திருக்கேன் நான். ஏன்னா அது வந்து அரைச்சி இது பண்ணும்போது குவான்டிட்டி வந்து கம்மியாயிடும். ஏன்னா வேறு எதுவும் இதில் வந்து மசாலா பொடிகள் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். இது ஒரு 5 மினிட்ஸு அப்படியே நல்லா வேகட்டும். இது உள்ளே போட்டாச்சு, நல்லா அமுத்தி விட்டுறலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக உள்ளே போயிடும். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ஆர்டர் பண்ணுறோமோ அந்த மாதிரி நானுக்கு, தோசைக்கு, எது இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, ஃபுல்லாக அமுங்கிடுச்சு. இப்போ வந்து இன்னொரு 2-3 மினிட்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெந்துடும் இது அப்படியே ஹாட் வாட்டரில். ஆஃப் பண்ணியாச்சு. 5 மினிட்ஸ் வெந்திருக்கு. நல்லா பாருங்கள், அப்படியே வெந்திருக்கா. இது நம்ம என்ன பண்ண போகிறோம், பச்சை தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கோம். இதை பச்சை தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் போட போகிறோம். பச்சை தண்ணி இது கோல்டு வாட்டர், சில் வாட்டரில் எடுத்து சில் வாட்டர் அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
சில் வாட்டரில் கொஞ்சம் கூல் ஆகட்டும் இது. நம்ம இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயை போட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன், அதாவது ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டால் போதும். ரொம்ப ஆயில் தேவையில்லை இதுக்கு. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் தான் மெயின், ஜீரகம் போடணும். ஜீரகம் போட்டுட்டு ஒரே ரொம்ப பச்சை மிளகா வேண்டாம், ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம். இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஒன்று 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 போடுவோம், நிறைய வராது இதில். இது வந்து மெயின் வந்து ஸ்பினாச் கீரையோட அந்த கிரேவி தான். இதெல்லாம் ஒரு டேஸ்ட்காக போடுறது. வெங்காயம் ஒன்றே ஒரு வெங்காயம். தக்காளி போட்டுக்கலாம், ஒரே ஒரு தக்காளி தான். இது தேவையான உப்பு கூட போட்டுடலாம். கீரைக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் தேவைன்னா அப்புறம் பார்த்து கூட போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன். ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கொஞ்சம். இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு ஃப்ளவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள். இது வந்து சில் வாட்டரில் இதாக இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கீரையை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி இதில் போட்டுக்கணும். இந்த ஸ்பினாச் வந்து இதில் வந்து ஜாரில் வந்து 99% போட்டாச்சு. சும்மா கொஞ்சமாக இதை எடுத்து கொஞ்சோண்டு இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் எல்லாமே குழ குழன்னு அரைச்சி போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஸ்பினாச் வந்து இப்படி வெந்ததை வந்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும் இதை இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது. லேசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஃபஸ்ட்டில் போட்டுடலாம். அரைக்கிறது இதில் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இந்த கீரையை எடுத்து போட்டு வதக்கிட்டு ஒரே ஒரு நிமிஷம் தான், ரொம்ப கிடையாது. வதக்கிட்டு இப்போ பாருங்கள், ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது அப்படியே ஒரு எவ்வளோ நல்லா க்ரீனிஷாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து உப்பு போட்டாச்சு, எல்லாமே இதில் போட்டாச்சு கிரேவிக்கு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டாக்கா. இது மெயின் தாளிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பொருள் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இதில் வந்து தாளிக்கிறதும் மெயினு. தாளிச்சிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் அதோடைய பார்க்கறதுக்கே அந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போது கொதிச்சிட்ருக்கு, நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து நெய் தான் கொஞ்சம் விட்டுக்கணும். பியூர்லி நெய் விட்டால் தான் அந்த கிரேவியோட இது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அதில் லைட்டாக இதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு ஜீரகம் இது கூடயே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பூண்டும் சின்ன சின்னதாக பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பூண்டு, இது ஒரு பூண்டு ஃபுல்லாக போட்டிருக்கு. போட்டு இது ஒரு மிளகா தாளிச்சிடலாம். இந்த கஸ்தூரி மேத்தி, இது பேடிகை மெச்சிங்கான்னு சொல்கிறாங்க, அதை வந்து நம்ம இதில் நல்லா போட்டுருக்கோம். இப்போது இதில் வந்து கொதிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் போதும். போட்டு இது செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, அதுக்கப்புறமா பெல் பட்டன் பண்ணுங்கள். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து இதை இது பாருங்கள், இதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து பாலக் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சப்பாத்தி, ரோட்டி, தோசைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லிக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எதுக்கு வேணால் இதை வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்தோட எக்ஸ்க்ளூசிவ் வந்து அது வந்து இதுக்குன்னு ஆயிடுச்சு, அது ரோட்டிக்குன்னு. ஆனால் நம்ம தோசைக்கு இது நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து ஃபுல் அயன் இருக்குது இந்த பாலக்கீரையில் வந்து. எந்த அளவுக்குன்னா ரொம்ப நல்ல vitamins, minerals and iron, full iron எல்லாமே இருக்குது. இதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு ரெசிபியோடு நம்ம திரும்பவும் பார்க்கலாம்.